பார்வையாளர்கள் கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். லெஃப்ட் ஹேண்டா பேக் சைடு வச்சுங்க. யூஸ் பண்ணாத ஹேண்டா பேக் சைடு கட்டி வச்சுங்க.
கை பின்னாடி, கை பின்னாடி.
இந்த போட்டியை முடிவுற்றோன தேநீர் இடைவேளை. எல்லாம் போய் டீ சாப்பிட்டு ஒரு 5 நிமிஷம் தான். அப்படியே காளியங்களுக்கு ஏத்தாப்புல போங்க டீ சாப்பிட. அம்மா இந்த போய் டீ சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓடியாங்க, 5 நிமிஷம் தான்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். தர்ஷினி செல்வராஜ்.
4:45க்கு திரும்ப இங்க வந்துடணும். 5 நிமிஷம் தான் டீ பிரேக்கு. பார்வையாளர்கள் உற்சாகப்படுத்துங்கம்மா, நம்ம வீட்டு பிள்ளைங்க தான். கை தட்டுங்கம்மா, ஒவ்வொருத்தரையுமா சொல்ல முடியும். கை தட்டுங்க.
ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம், ரொம்ப கையை வலிச்சதுன்னா கீழே விட்டுருங்க. விட்டுருங்க, விட்டுருங்க. அக்கா பாப்பா பாருங்க.
கொஞ்சம் அப்படியே பின்னாடி வாங்க மற்றவங்கெல்லாம்.
அந்த பொண்ணு கையை தாங்கிடுச்சு.
அந்த வெற்றி பெற்றவர்களை தவிர மற்றவங்க பின்னாடி வாங்க. அப்படியே இங்க வாங்க, டீ போய் சாப்பிடுங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நீங்க கிட்ட போனனால குழப்பந்தாமா வருது. வெளியில வாங்க அப்படியே.